கோவை அடுத்த சின்னையம்பாளையம் வெங்கடாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜன். இவருடைய மனைவி கவிதா. இவர்களுக்கு ஒரு மகனும் மகளும் உள்ளனர். நீலாம்பூரைச் சேர்ந்த தனது நண்பரான மூர்த்தி என்பவருடன் தனக்கு சொந்தமான வாகனத்தில் ராஜன் சென்று கொண்டிருந்தார். நீலாம்பூரிலிருந்து சின்னையம்பாளையம் நோக்கி சென்று கொண்டிருந்த போது காரையம்பாளையம் பிரிவு அருகே வேகமாக வந்த டாடா சஃபாரி கார் ஒன்று இரு சக்கர வாகனத்தின் மீது மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட ராஜனும் மூர்த்தியும் நிகழ்விடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். ஆனால் விபத்து ஏற்படுத்திய டாடா சஃபாரி வாகனத்தில் இருசக்கர வாகனம் சிக்கிக் கொண்டது. கிட்டத்தட்ட இரண்டு கிலோமீட்டருக்கும் மேலாக சாலையில் தீப்பொறி பறக்க அந்த இருசக்கர வாகனத்தை டாடா சஃபாரி வாகனம் இழுத்துக் கொண்டே சென்றுள்ளது. கரையாம்பாளையத்திலிருந்து சின்னையம்பாளையம் நோக்கி சென்ற கார் பிறகு அங்கிருந்து இடது பக்கமாக திரும்பி வெங்கடாபுரம் வந்துள்ளது. அங்குள்ள வேகத்தடையில் கார் ஏறி இறங்கும் போது இருசக்கர வாகனம் நழுவி விழ அந்த காரும் வேகமாக சென்றுள்ளது. ஆனால் அந்த இருசக்கர வாகன விபத்தில் உயிரிழந்த ராஜனின் வீட்டு வாசல் அருகிலேயே விழுந்ததுதான் பலருக்கு அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. வீட்டு வாசலின் அருகே தீப்பொறி பறக்க இருசக்கர வாகனம் ஒன்று விழுந்ததை பார்த்த ராஜனின் மனைவி கவிதா தனது உறவினர்களுடன் தண்ணீர் கொண்டு வந்து எரிந்ததை அணைத்துள்ளார். அப்போதுதான் இருசக்கர வாகனத்தின் நம்பர் பிளேட்டை பார்த்தவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அதில் தனது குழந்தைகளின் பெயர் எழுதியிருக்க அப்போதுதான் அது தனது கணவன் ராஜனுக்கு சொந்தமான இருசக்கர வாகனம் என்பதும் அவர் விபத்தில் சிக்கியதும் தெரிய வந்துள்ளது. இதன் பிறகே அந்த பகுதியில் தேடிய உறவினர்கள் ராஜன் மற்றும் அவரது நண்பர் மூர்த்தியின் சடலங்களை மீட்டுள்ளனர்.
யாரோ வண்டி எரியுது, தண்ணி ஊற்றுங்கன்னு எங்கள் கொழுந்தனார் நாங்கள்லாம் ஊற்றி அவிச்சிட்டு இருந்தாங்க. திரும்பி நான் வந்துட்டு ரெண்டாவது சந்தேகத்துக்கு போனால் வண்டி நம்பர் எங்களுதாக இருந்துச்சுன்னு சொன்னேன். யாரும் இல்லை அப்படின்ட்டாங்க. வண்டி நம்பர் முன்னாடியே என் பையன் பொண்ணு பேர் எழுதி இருந்துச்சு. அப்புறம் அதுக்கு போய் எங்கள் வண்டின்ட்டு தான் நான் வந்தேன். வந்ததுக்கப்புறம் எனக்கு என்னாச்சுன்னு எனக்கு தெரியல. அப்புறம் தான் சொன்னாங்க, அங்கே ஒரு வாடி கிடக்குது போய் பார்க்கலான்ட்டு எல்லோரும் போனாங்க.
தற்போது இந்த சம்பவம் குறித்து சூலூர் காவல்துறையினர் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். ஆனால் ஒரு வாரத்திற்கு மேலாகியும் விபத்து ஏற்படுத்திய டாடா சஃபாரி வாகனத்தை தேடி கண்டுபிடிக்கவில்லை என்று காவல்துறையினர் மீது உறவினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
அது நடந்த சம்பவம் வந்துங்க Avinashi road, Avinashi road, Coimbatore to Avinashi road. ஆனால் அது இப்போ எஃப்ஐஆர் கொடுத்துருக்கிறது திருச்சி ரோடுன்னு கொடுத்துருக்காங்க. எல்லாமே போலீஸ் இது வந்து ஒரு முன்னுக்கு பின்னாக இருக்குங்க. நாங்கள் ரெண்டு மூணு நாளாக கூப்பிட்டுருக்கோம். இப்போ கவர்னர் பந்தோசுக்குன்னு சொல்லி தங்கராஜ் இன்ஸ்பெக்டர் கூட பேசினோம். அதில் பேசினா அவர் ரெண்டு நாள் இருக்குது, நான் உங்களுக்கு வந்து எல்லாம் பண்ணி கொடுக்குற மாதிரி சொன்னார். எந்த நடவடிக்கை எடுக்கலைங்க. அதாவது இப்போ இது வந்திருக்காங்க, வேறு பெரிய ஆளுகள் இருந்திருந்தால் ஏதோ பண்ணியிருப்பாங்கல்ல. இப்போ நாங்கள் இது இருந்தால் பார்க்குறாங்க அப்படிங்கிறது எங்களுடைய சந்தேகம்.
விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்ததும் இருசக்கர வாகனத்தை உயிரிழந்தவரின் வீட்டின் அருகிலேயே விபத்தை ஏற்படுத்திய வாகனம் போட்டுச் சென்றதும் ஆச்சரியத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த விபத்து குறித்த மர்மத்தை காவல்துறையினர் விளக்க வேண்டும் என்பதும் உறவினர்களின் கோரிக்கையாக இருக்கிறது. Shirley, news seven Tamil, Kovai.